ராஜபாளையம் அருகே நள்ளிரவில் கோவிலில் நடந்த கொள்ளை முயற்சியை தடுத்து இரு காவலாளிகள் வெட்டி படுகொலை செய்யப்பட்ட வழக்கில் நாகராஜ் என்பவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்றபோது சுட்டுப் பிடிக்கப்பட்டார். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகேயுள்ள தேவதானத்தில் சேத்தூர் ஜமீனுக்கு பாத்தியப்பட்ட பிரசித்தி பெற்ற நச்சாடை தவிர்த்தருளிய சுவாமி கோவில் உள்ளது. இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகத்திற்கு உட்பட்ட இக்கோவிலில் நேற்று முன்தினம் இரவு பணியில் காவலாளிகளாக அப்பகுதியைச் சேர்ந்த பேச்சிமுத்து, சங்கரபாண்டியன் ஆகியோர் பணிபுரிந்தனர். பகல் நேர காவலாளி மாடசாமி நேற்று காலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு கோவிலுக்கு சென்றபோது காவலாளிகள் இருவரும் கழுத்து, கை, கால் உள்ளிட்ட பல இடங்களில் வெட்டப்பட்ட நிலையில் படுகொலை செய்யப்பட்டு கிடந்தனர். கோவிலுக்குள் இருந்த சிசிடிவி கேமராக்கள் சேதப்படுத்தப்பட்டு கேமரா பதிவு டிவிஆர் கொள்ளை அடிக்கப்பட்டிருந்தது. உண்டியல் உடைக்கப்பட்டிருந்தது. இதுகுறித்து போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. தடயவியல் நிபுணர்கள் கோவிலில் இருந்த தடயங்களை சேகரித்தனர். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்தனர். இந்நிலையில் இன்று இரட்டை கொலையில் தொடர்புடைய நாகராஜ் என்பவரை போலீசார் கைது செய்ய முயற்சித்தனர். அப்போது அவர் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிச் செல்ல முயன்றார். பின்னர் அவரை போலீசார் சுட்டுப் பிடித்தனர். தற்போது நாகராஜ் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உள்ளார். முனியசாமி என்ற மற்றொருவர் தப்பிய நிலையில் அவரை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தி வருகின்றனர்.